கர்மா அப்படின்னாலே ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள தான் நமக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு பயம் வந்து பொதுவா மக்கள் மனசுல ஆழமாவே இருக்கு சார்.
இந்த கர்மாவை அஞ்சா பிரிக்கிறாங்க, சரிங்களா? பிராப்தம், காமியம், நிஷ்காமியம், ஆகாமியம்னு பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் சஞ்சீதம்னு ஒன்று பிரிக்கிறாங்க. எனக்கு ஒரு அழகான மனைவியோ இல்லைன்னா அன்பான மனைவியோ வராங்க, அதுக்கும் கர்மா தான் காரணம் இல்லைங்களா? அந்த மனைவியே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பஜாரி மாதிரி ஆகிட்டாங்கன்னா அதுக்கும் கர்மா தான் காரணம். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க நல்லவங்களாகிட்டா அதுக்கும் நம்ம உருவாகலை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இறைவன் தான் நம்மளை படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த மறையும் அப்படி சொல்லலை, எந்த வேதங்களும் அப்படி சொல்லலை, எந்த உபநிடதங்களும் சொல்லலை, எந்த அருட்பாக்களும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை.
ம்.
வெள்ளிக்கிழமை பருவம் அடைஞ்சாங்க, ருதுவானாங்கன்னா அந்த பிள்ளை ஒழுக்கம் கெட்டவ, சனிக்கிழமை ருதுவானா வேற எவன் கூடாச்சும் போயிடுவா.
ம். ஆ. திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நேயர்களாகிய உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி கா பார்த்திபன் சார் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நிறைய பேர் வந்து இந்த ஒரு வார்த்தையை வந்து கேட்டாலே பயப்படுறாங்க சார். இந்த பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்றது. கர்மா அப்படின்னாலே ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்களை தான் நமக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது அப்படின்ற ஒரு பயம் வந்து பொதுவா மக்கள் மனசுல ஆழமாவே இருக்கு சார். அதுலயும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஏதோ ஒரு உடல் பிரச்சனையோட பிறந்துட்டாங்க அப்படின்னா அது முன்னோர்களுடைய சாபமா இருக்கலாம், இல்ல பூர்வ ஜென்ம கர்மாவா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமா சொல்றதை நம்ம கேட்கிறோம் சார். உண்மையிலே இந்த கர்மா அப்படின்றது நம்ம பயப்படக்கூடிய ஒரு விஷயமா சார்?
இப்போ கர்மா அப்படிங்கிற வார்த்தையை கேட்டீங்க. பொதுவாக என்னுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை, இந்த உலகத்தில் கூடிய எல்லாருடைய வாழ்க்கையுமே ஏதோ ஒரு பேஸில் இயங்குதுன்ற நம்பிக்கை இருக்குது. அது எப்படி நம்புகிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகள். என் லைஃப் வந்து சொல்லி வச்ச மாதிரி போகலை, திடீர்னு ஒரு இடத்துல மாறுது. அந்த மாற்றம் வந்து என்னுடைய வாழ்க்கையை தலைகுப்புற போடுது. சரி, இதெல்லாம் வந்து நம்ம செஞ்ச மிஸ்டேக். நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், அந்த ப்ராஜெக்டில் என்னுடைய மிஸ்டேக் இருக்குது, அதனால் இதில் வந்து நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஓகே, அதை நான் சரி பண்ணலாம். ஆனால் குழந்தைகள் வாழ்க்கை ஆரம்பிக்கிறப்ப ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சது காரணமே தெரியாமல் பிறக்கிறப்பே நோயோட பிறக்குது, பிறக்கிறப்பயே பிரச்சனையோட பிறக்குது.
ம்.
நான் சரியாக செஞ்சாலும் என்னுடைய தோல்விகள் இருக்குது. பெர்ஃபெக்டாக செய்கிறவன் தோற்று போயிடுறான், தப்பு தப்பாக ஜெயிக்க செய்கிறவன் ஜெயிக்கிறான்றப்ப ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையும் ஏதோ ஒரு காரணங்களால் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை ஒரு பக்கமாக இருந்தாலும் நம்ம நேரடியாக அதை பார்க்குறோம்.
பார்க்குறோம்.
இது வேற வேற உதாரணங்கள்லாம் தேவையில்லை, நம்ம வாழ்க்கையே நம்மளுக்கு உதாரணமாக இருக்குது இல்லைங்களா? அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா, நம்மளுடைய அறிவு அதுக்கு மேலே வேலை செய்யாது. நம்மளுடைய அறிவுக்கு என்ன வேலை அப்படின்னா அனுபவப்பட முடியும். அப்போ நான் கரெக்டாக செய்யறேன், தோத்துடுறேன். இந்த தோல்வி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்க லைஃப் நாளைக்கு தோத்துடலான்ற பயமும் இருக்குது. சரிங்களா? அந்த பயம், இந்த நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்து வரும்போது இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னால் இருந்தவங்களுடைய அனுபவமோ இல்லைன்னா வாழ்ந்து முடித்தவங்களுடைய இதுக்கு முன்னால் அந்த சமூகம் நம்மளுக்கு கொடுத்த அனுபவங்களை தான் பெற வேண்டியிருக்கு. அப்போ எல்லா மதங்கள் தான் இதுக்கு உதவுது. அப்போ தனி மனிதனை பற்றி புரிந்து கொள்வதற்கு, என்னுடைய லைஃப் எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகங்களுடைய நம்பிக்கை தான் உதவுது. அப்போ அந்த நம்பிக்கைகள் எடுத்து பார்க்கும்பொழுது அவங்க தான் வந்து கர்மான்னு ஆரம்பிக்கும். இப்போ கர்மா என்பது நமது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தீமைகளுக்கு காரணமா அப்படின்னா தீமைக்கு காரணம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கு காரணம்.
ம்.
சரிங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சுக்கங்க. அது வாழ்க்கைக்கு காரணம். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைக்கும் அதுதான் காரணம். எனக்கு ஒரு அழகான மனைவியோ இல்லைன்னா அன்பான மனைவியோ வராங்க, அதுக்கும் கர்மா தான் காரணம் இல்லைங்களா? அந்த மனைவியே கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பஜாரி மாதிரி ஆகிட்டாங்கன்னா அதுக்கும் கர்மா தான் காரணம். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க நல்லவங்களாகிட்டா அதுக்கும் கர்மா. அப்போ எல்லாத்துக்கும் கர்மா தான் காரணம்ன்றது புரிஞ்சுக்கணும்.
கர்மா தான் காரணம்.
இந்த கர்மாவை எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நான் அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, இந்த கர்மாவை வந்து இந்த ஜோசிக்காரங்க ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஏதோ அமானுஷ்யமாக, ஏதோ மறைபொருளாக, இது வந்து உங்களை வந்து பின்னால் வந்து தாக்கும், ஏதோ பெரிய மிலிட்டரி ஃபோர்ஸ் ஃபோர்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு பின்னாடி சுற்றுது அப்படின்ற மாதிரி பயமுறுத்த தேவையில்லை.
ம்.
இந்த பிறப்பெடுப்பதற்கான காரணம் அதுதான். சரிங்களா? அப்போ இந்த பிறப்பெடுப்பதற்கான காரணங்கள் என்னென்னு ஞானிகளோ சித்தர்களோ அவங்களுடைய நூல்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்த லைஃப் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பர்பஸுக்காக இருக்குது. இந்த பர்பஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய பழைய நினைவுகளினுடைய தொடர்ச்சியாக வருது. அப்போ நம்ம ஏதோ ஒரு பயிற்சிக்கு போகிறோம். அந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு டுவெல்த்து முடிக்கிறேன். டுவெல்த்து முடிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஏதாவது காலேஜுக்கு போகிறேன். காலேஜுக்கு போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காலேஜ் தொடர்பான வேலைக்கு போகிறேன். அப்போ வேலையில் வேலைக்கு போய் ஒருத்தன் நடந்துக்கிட்டு இருக்கான்னா அவன் வேலைக்கு போகிறவனை கூப்பிட்டு வச்சுட்டு அவன் முகத்தை பார்த்து என்ன காலேஜில் படிச்சான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அவன் அந்த இடத்துல வேலை பார்க்குறான். அதுபோல் இந்த உருவங்கிறது காலே ஒர்க் பண்ணுறதுன்னு நினச்சா இதுக்கு முன்னால் நான் காலேஜில் படிச்சிருக்கலான்றப்ப இதுக்கு முன்னால் ஒரு பிறவி இருந்துச்சு அப்படின்னு நம்புறாங்க. அப்போ அந்த பிறவியினுடைய தொடர்ச்சியாக இந்த பிறவி இருக்குது. அப்போ இந்த பிறவியினுடைய தொடர்ச்சியாக இன்னொரு பிறவி இருக்குது அப்படிங்கக்கூடிய அந்த கண்டினியூட்டிக்குள்ளே போயிட்டு இருக்குன்னு நம்புறாங்க. இது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, அனுபவப்பட முடியாது. இது எல்லாரும் உடனே நிறைய பேர் போடுவாங்க, நல்ல ஒழுங்காக உருட்டி விடுறவனுக்குலாம் ஒன்றும் போட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொன்னோம்னா கமாண்ட் போடுவாங்க.
<laughs> ஆமா.
அப்படி இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்காக நான் பேசுகிறேன். அப்போ இது ஒரு தொடர்ச்சியாக செயின் லிங்க் போல நடந்து வருது.
ம்.
இந்த செயின் லிங்க் எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லி உபநிடதங்களோ கிரந்தங்களோ அல்லது விவேகங்களோ மறைகளோ வேதங்களோ என்ன சொல்லுது அப்படின்னா அதுக்கு ஒரு பேசிக் நான் சொல்கிறேன். அப்போ இங்கே என்னன்னா இந்த கர்மாக்கள் அப்படிங்கிறது நமது வாழ்க்கைக்கு காரணமாக இருக்குது.
ம்.
அவ்வளோதான், சிம்பிள். அப்போ இந்த கர்மா வந்து நெகட்டிவாக பாசிட்டிவானா அங்கே எதுவுமே இல்லை, நெகட்டிவும் கிடையாது பாசிட்டிவும் கிடையாது, எல்லாம் கலந்தது தான் கர்மா.
ம்.
கர்மம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. தமிழில் அதுக்கு பேர் வந்து கலை.
ம்.
கலையும் சமஸ்கிருத வார்த்தை. அதனுடைய இன்னொரு தமிழ் பேர் செயல்னு அர்த்தம். அப்போ இந்த லைஃப் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, ஆன் the வேன்னு சொல்கிற மாதிரி லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கு, ரன்னிங்ல இருக்குது. இந்த ரன்னிங் பேர் கர்மா. அப்போ இந்த கர்மா என்பது நாம் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வந்திருக்கிறோம், அந்த பர்பஸை செய்கிறோன்றதானே தவிர இந்த பர்பஸ் எதற்காக வந்தோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்மளுக்கு தெரியாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க என்னுடைய லைஃப்பில் சக்ஸஸ் அப்படின்னா நான் ஒரு வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறது சக்ஸஸ்ன்னு நினைக்கிறாங்க. நம்ம சம்பாதிக்கிறது எதுக்குன்னா இந்த உடம்புக்கு சாப்பாடு போட்டு பாதுகாக்கத்தான் இல்லைங்களா? ஆனால் அந்த ஆன்மா வேற அனுபவத்துக்கு வந்திருக்கு.
இந்த ஆன்மா வந்து இந்த உலகத்தை ஏதோ ஒரு விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு, இது அடுத்த ப்ராசஸ்க்கு எதுக்கோ ரெடி ஆகிட்டு இருக்குங்கிறாங்க. அப்போ இந்த ஆன்மா நடக்கக்கூடிய பயணத்தை நம்ம வெறுமனே வந்து இந்த வாழ்க்கை நடக்கக்கூடிய சம்பவங்களோட, எனக்கு கார் இல்லை, எனக்கு சோறு இல்லை, எனக்கு பைக் இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு கர்மாவை கொண்டு போய் காரணம்னா அதுவும் கர்மாவோட காரணமாக இருக்கலாம். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு பெரிய பிளானிங் திட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன சொல்கிறாங்க ஆன்மாக்கள், அந்த இந்த ஆன்மாவினுடைய கர்மாவை பற்றி இந்த கர்மாவை அஞ்சா பிரிக்கிறாங்க. சரிங்களா? பிராப்தம், காமியம், நிஷ்காமியம், ஆகாமியம்னு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் சஞ்சீதம்னு ஒன்று பிரிக்கிறாங்க. சஞ்சீதம் அப்படிங்கிறது என்னுடைய ஆன்மா எங்கே ஆரம்பிச்சிச்சோ அது எங்கே போய் முடிய போதோ அந்த மொத்தத்தையும் சஞ்சீதம்ன்ற வார்த்தையில் குறிப்பிடும். ஓகேங்களா? அதான் வந்து நான் வந்து எங்கேருந்து ஆரம்பித்தேன் அப்படின்றதுக்கு அடுத்த கதை சொல்கிறேன். ஓகேங்களா? இது என்னன்னா இது ஆரம்பித்து எண்டு வரைக்கும், இந்த எண்டு எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு தெரியாது, எண்டு எங்கே போய் முடி தொடங்குங்கிறது தெரியாது, ஆதி அந்தங்கள் ரெண்டுமே தெரியாது.
தொடக்கம் எங்கருந்து? ம்.
இது ஆரம்பித்து மொத்தமாக நடக்கக்கூடிய என்னோட வா எனது மொத்த ஆன்மாவினுடைய அனுபவங்கள் எல்லாமே இந்த இந்த கர்மாக்களை கொண்டு வராங்க. அதுக்கடுத்து பிராப்தம்னு சொல்கிறாங்க. இது ஒரு பெரிய புத்தகம்னு ஒரு மனசுக்குள்ளே வச்சுக்கோங்களேன். எல்லா கர்மாக்களும் சேர்த்து ஒரு புத்தகம் ஒரு புத்தகம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த புத்தகத்தில் ஒரே ஒரு லீஃபை மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா அது பிராப்தம். அந்த பிராப்தம்ங்கிறது வந்து நீங்கள் இப்போ பிறந்திருக்கீங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் நான் பிறந்திருக்கிறது இது. இப்போ என்னால் பறக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
ஏன் அப்படின்னா என்கிட்ட ரெக்கை இல்லை, அதற்கான உபகரணங்கள் இல்லாமல் பிறந்திருக்கிறேன். அப்போ என் எனக்கு ஏன் இந்த மாதிரி உபகரணங்கள் இல்லை? என்னால் நடக்க முடியும், என்னால் பேச முடியும். அப்போ இந்த பேசக்கூடியது, பறக்க முடியாதது, என்னால் சிந்திக்க முடிஞ்சது, என்னால் பேண்ட் ஷர்ட் போட முடிஞ்சது, கே கேமரா முன்னால் பேச முடிஞ்சதெல்லாம் இந்த உடம்புனால முடிஞ்சது இல்லைங்களா? இது வந்து பிராப்தம்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த உடம்பை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியும், இந்த உடம்புனால என்ன செய்யறதுக்கு இந்த ஆன்மாவுக்கு பாத்தியம் இருக்குது அப்படிங்கிறத சொல்வது பிராப்தம். அப்போ இந்த உடம்பை எடுத்ததுக்கான இந்த உடம்புல என்னென்ன செய்ய முடியுன்றது ஒரு பேப்பர். அப்போ மொத்த லைஃப்பில் மொத்த புக்கில் என்னோட ஆன்மா என்னென்னவா ட்ராவல் ஆகி வருதுன்றது மொத்தம் சஞ்சிதம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு லீஃப், என்னுடைய இந்த ஒரு பிறவி ஒரு லீஃப் இல்லைங்களா? அந்த ஒரே ஒரு லீஃப் எடுத்தோம்னா இது என்னுடைய பிராப்தத்தினால வந்தது. இந்த பிராப்தத்துக்குள்ள காமியம்னு ஒன்று இருக்குது. காமியம்னா நான் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏதோ ஒரு வினை. இப்போ நான் வந்து கல்லை விட்டு எறிஞ்சேன்னா கல்லை மேலே தூக்கி போட்டால் என்ன ஆகும்? கல் எப்படியோ கீழே வந்து விழும், கீழே தான் விழுகும்.
கீழ தான் வரும்.
என் தலையில் விழுகும், நான் பக்கத்தில் இருக்க தலையில் தான் விழுகும் இல்லைங்களா? கல் கீழே வரும். அப்போ இது காரணம் இல்லாமல் தூக்கி போடுறப்ப இயற்கையாக நடக்கிறது.
ம்.
ஒன்று ஒன்று வந்து நான் தூக்கி போடுவேன், அது வந்து அது அது திருப்பி வராது. இல்லைன்னா அதனுடைய செயல்கள் வினைகள் இருக்காது. அப்போ என்னன்னா இறைவன் மேலே பாரத்தை போட்டோம், இல்லைன்னா இப்போ நான் வந்து ஒருத்தனுக்கு சோறு போடுறேன், இப்போ எங்கள் அப்பாவுக்கு சோறு போடுறேன், இல்லைன்னா என் பையனுக்கு சோறு போடுறேன்னா என்ன ரீசன்னா அவன் எனக்கு திருப்பியும் தருவாங்க அப்படின்னு.
ம். தருவாங்க.
நான் தெருவில் போகிறப்போ ஒருத்தர் பாவம் கஷ்டப்படுறாரு, நான் பா ஒரு எங்கள் வீட்டுக்கு நான் பே பேக்கில் ஒரு ஒரு இட்லி வாங்கிட்டு போகிறேன், ரெண்டு இட்லி சட்னி.
பார்த்துப்பாங்க.
அவரை பார்த்தோன்னே கஷ்டமாக இருக்குது, தூக்கி இப்படி கொடுத்துட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இது எதுக்காக கொடுக்குறேன்?
ம். ஒரு இரக்கம் காட்டி குடுக்குறோம்.
ஏதோ ஒன்று.
ஆ.
ஆனால் அதில் அதனால அதை நான் பின்னால் ஏதாச்சும் பாசிட்டிவ் நடக்கும் நெகட்டிவ் எதை பற்றி நான் யோசிக்கல.
ம்.
அதனால புண்ணியம் வரும் கூட நான் யோசிக்கல. அது வந்து என்னென்னா நிஸ்காமியம் சொல்கிறாங்க, ஆகாமியம் சொல்கிறாங்க.
ம்.
இது இந்த இந்த செயல் இதற்கு பின் விளைவுகளை நோக்கி நகராமல் அப்படியே நடக்குது. நிஸ்காமியம்ங்கிறது பிளான் பண்ணி செய்யறது.
ம்.
அப்போ கோயிலுக்கு போய் எதுக்கு பரிகாரம் பண்ணுறீங்க? கல்யாணம் நடக்கணும் இல்லைங்களா?
<laughs>
கடவுளை அன் அன்கண்டிஷனலாக லவ் பண்ணணும், இவங்க கண்டிஷனலாகவே லவ் பண்ணுவாங்க.
ம். <laughs>
அது மாதிரி அதை எப்படின்னா காமியம், நிஸ்காமியம், ஆகாமியம்.
ம்.
பின் விளைவுகளை எதிர்பார்த்து செய்வது, தானாக இயல்பாக நடக்கக்கூடிய விளைவுகள், எந்த விளைவுகளும் மற்ற செயல்கள். இப்போ இது வந்து எங்கே இருக்குன்னா ஒவ்வொரு லைனில் இருக்குது.
ம்.
நம்ம லைஃபுங்கிறது ஒரு பேப்பர்னா அந்த ஒவ்வொரு லைனும் இந்த அஞ்சு காமி இந்த மூன்று கா காமி காமியங்களுடைய கர்மாக்களாக வருது. அப்போ இந்த ஒரு லீஃப் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு லீஃபுங்கிறது இந்த எப்போ எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா அந்த புத்தகம் வடிவமைக்கும் போதே அப்போ இந்த லீஃபுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு லைன்களும் அப்போ இந்த புத்தகமும் உருவாக்கப்பட்டுருச்சு.
உருவாக்கப்பட்டுருச்சு. அப்பவே உருவாக்கப்பட்டிருக்கு.
இதில் எந்த லைனையும் யாருனாலையும் அழிச்சு மாற்ற முடியாது.
மாத்த முடியாது.
காரணம் என்னன்னா இது எல்லாமே ப்ராசஸ், பர்பஸ். அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மாக்கள் ஏன் இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டப்படணும்? இப்போ நீங்களும் நானும் இந்த இடத்துல ஏன் பிறந்து இந்த கேமரா முன்னால் உட்காந்து பேசணுன்றது எதுவும் விதி இருக்கா? இல்லை. அப்போ ஏன் இந்த இடத்துல பிறந்து பே பேசுறதுக்கு இந்த உயிருக்கும் என்ன தொடர்பு இருக்குது இல்லைங்களா?
ம்.
அந்த உயிருக்கு இதே நான் அமேசான் காட்டில் பிறந்து வளர்ந்துருந்தாலும் அந்த உயிர் வளரப்போகுது, அமெரிக்காவில் பிறந்தாலும் அந்த உயிர் வளரப்போகுது, நடுக்காட்டில் விட்டாலும் உயிர் வளரப்போகுது. என்னை கொண்டு போய் ஏதாச்சும் நியூயார்க் சிட்டியில் விட்டு ஹைஃபையாக வளர்ந்து எப்படினாலும் நம்ம உயிர் வளரப்போகுது. ஊர் ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம சோத சோறை போட்டு ட்ரெஸ்ஸுகளை மாட்டி இந்த உடம்பை டிசைன் பண்ணுற மாதிரி தவிர உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு அனுபவம் ஒன்று தான் இல்லைங்களா? அப்போ அம்பானி வீட்டில் வந்து ஒரு ஆடி கார் வந்து நின்னாலும், அல்லா பிச்சை வீட்டில் ஒரு சைக்கிள் வந்து நின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். அவங்க அவங்கள பொறுத்தளவுக்கு ஹாப்பினஸ் தான். அப்போ ஆன்மாவினுடைய அனுபவங்கள் ஒன்று தான்.
ம்.
அப்போ எதுக்கு இந்த வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆன்மா வந்து சிற்றணு வடிவில் ஆதியிலிருந்து இருக்குங்கிறாங்க. அப்போ ஆதி அனாதி இல்லாத, ஆதி அந்தம் இல்லாத அப்படின்னு சொல்லி இறைவன் எப்படியோ நம்மளும் அப்படித்தான். நம்ம உருவாகலை. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இறைவன் தான் நம்மளை படைச்சாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த மறையும் அப்படி சொல்லலை, எந்த வேதங்களும் அப்படி சொல்லலை, எந்த உபநிடதங்களும் சொல்லலை, எந்த அருட்பாக்களும் சொல்லலை, எதுவுமே சொல்லலை, எந்த திருமுறைகளுமே அப்படி இல்லை, எந்த சித்தர்களும் அப்படி சொல்லலை. திருமூலர் வரைக்கும் எல்லாம் சொல்கிறாங்கன்னா இந்த ஆன்மாங்கிறது உருவாக்கப்படலைங்கிறாங்க.
ம்.
யாருனால? இறைவனால. இறைவனுக்கும் ஆன்மாவுக்கும் தொடர்பு இல்லை. இறைவன் ஆன்மாவை உருவாக்கலை, இறைவன் எங்கே இருந்தாரோ அங்கேயே ஆன்மாவும் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த ஆன்மா உருவாகும் போது ஆன்மாக்களுக்கு அவஸ்தை இருக்குது. அவஸ்தைனா கான்சியஸ், ஓகேங்களா?
ம்.
கவ அவஸ்தைகள் இருக்குது. அந்த கான்சியஸ் இருக்கும்போது அது ஏதாச்சும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம். சரி, இப்ப நீங்க சொன்னது எல்லாமே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்
ஏன்னா சார், இதுவரைக்கும் நம்ம பார்த்த கோணம் வேறு.
ம்
இப்ப நீங்க சொல்லும்பொழுது, ஓ! இப்படியும் ஒரு கோணத்துல நம்ம அணுகலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைய வந்து சொல்லியிருக்கீங்க சார்.
ம் ம்
அதே நேரத்துல வந்து நெறைய மித்து வந்து மக்களுக்கு மத்தியில இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும் சார்.
ம் ம் ம்
இப்ப வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அ பெண் பிள்ளைகள் வந்து பூ பெய்துற மாதம் வந்து ஆடி மாதமாக இருந்துச்சு அப்படின்னா, அம்மாவுக்கு ஆகாது, தாய் மாமனுக்கு ஆகாது.
ம் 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 ம்
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுது.
இல்லை, பன்னெண்டு மாதத்துக்குமே ஆகாதுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க.
<laughs> இந்த மாரி நெறைய இருக்கு சார்.
ஓகேங்களா? பன்னெண்டு மாதம் இல்லை, ஏழு நாட்களுக்குமே வெள்ளிக்கிழமை பருவம் அடைஞ்சாங்க, ருதுவானாங்கன்னா அந்த பிள்ளை ஒழுக்கம் கெட்டவ, சனிக்கிழமை ருதுவானா வேற எவன் கூடாச்சும் போயிடுவா அப்படின்னு சொல்லி ஏழு நாளில் பூ பெய்தாலும் எழுதி வச்சுக்கிறாங்க.
ம். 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 ஆ.
ஓகேங்களா? அதாவது வந்து நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, இந்த சமூகம் மட்டும் இல்லை, இந்த இந்த உயிர் வர்க்கங்கள் எல்லாமே பெண்ணை வந்து பாதுகாக்கணும், பெண்ணை வந்து தனது பொருளாக வச்சுக்கணும்.
ம்.
காரணம் என்னன்னா, அவங்க வளர்க்கக்கூடிய கரு என்னோட தான் இருக்கணும்னு சொல்லி எல்லா மனிதர்களுக்கும் உணர்வுகள் இருக்குது. பெண்ணுக்கு அந்த உணர்வு இருக்குமானா, பெண்ணுக்கு அந்த உணர்வு தேவையில்லைன்னா அவங்க வயிற்றுல தான் கரு வளரப்போகுது.
ம்.
அதனால் ஆண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு உணர்வு என்னன்னா, அந்த கரு என்னோட தான் இருக்கணுன்றப்ப அந்த பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு எல்லா வேலையும் செய்யறான். அப்போ இவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே அந்த பெண் வயிற்றில் வளரக்கூடிய கரு அந்த க அந்த பெண்ணினுடைய கணவனோட தான் இருக்கணுன்றதுல கான்சியஸாக இருக்காங்க. அப்போ அந்த பெண்ணு கெட்டு போகாமல் இருக்கணும், ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்கணும்னு எல்லா சித்தாந்தங்களும் அப்படி தான் போகுது, எல்லா மரபுகளும் அப்படி தான் போகிறப்ப அந்த அந்த இந்த டயத்தில் ருதுவானா இதை பத்திரமா பார்த்துக்கணும், அப்போ மாதம் துவங்கி நிறைய பேர் ஓரையிலேயே எழுதி வச்சுக்கிறான்.
ம்.
நிறைய புத்தகங்களில் பார்த்தோம்னா சூரிய ஓரையில் ருதுவானா அப்படி, சந்திர ஓரை ருதுவானா அப்படின்னு எழுதி அப்போ எல்லா இதுலையுமே நெகட்டிவாக எழுதி வச்சுக்கிறாங்க நிறைய பேர்.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை, ருதுவை பார்க்கவே தேவையில்லை.
ம்.
ஒரு காலத்தில் ஏன் ருது ஜாதகம் பார்த்தாங்கன்னா யாருக்கும் ஜாதகம் கிடையாது, சரிங்களா? அப்போ ருதுவான நட்சத்திரத்தையும் அந்த காலத்தையும் சொல்லுவாங்க, அதை எழுதி வச்சுக்குவாங்க. நிறைய பிள்ளைகள் ருதுவானதே தெரியாது, ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் அது வீட்டிலேயே சொல்லுவாங்க.
ம்.
இதை இதெல்லாம் வந்து சொசைட்டியில் வந்து ஏதோ ஒரு காரணங்கள், ஒரு ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஒரு சம்பவங்கள் நடந்ததை குறிப்பிடுறாங்களே தவிர அது வந்து பிறப்பினுடைய தொடர்ச்சி. ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு இது பண்ணுறதே சந்ததி விருத்திக்கு தான்.
ம்.
அப்போ சந்ததி விருத்தியில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக அது இருக்கிறதுனால அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கே தவிர பிறந்த ஜாதகம் சொல்லாத எதையும் ருது ருது ஜாதகம் சொல்லாத. அதே மாதிரி ருது ஜாதகம் எழுதினாலும் கூட அதுக்கு லாஜிக்கான காரணங்கள் இல்லாமல் ஆடி மாசத்துல ருதுவானா அப்படி, இந்த மாசத்துல ருதுவானா அப்படின்னு சொல்லி அது புத்தகங்களை நிரப்புறதுக்காக. உங்களுக்கு வந்து ருது ஜாதகம் எழுத கொடுத்தா, காமனா ஒரு ஜாதகம் எழுத கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு நட்சத்திர பொது பலன் ஒன்று இருக்கும், கரணத்தில் பிறந்தவருக்கு கரண பொது பலன் இருக்கும், யோகத்தில் பிறந்த அப்போ எல்லாத்தையும் கரணம், நட்சத்திரம், யோகம், நாள் அப்படின்னு சொல்லி நான் மாதம் வரைக்கும் எல்லாத்துக்கும் பொது பலனை பார்த்து எழுதுறதுக்காக புத்தகத்தை நிரப்பி வச்சிருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எழுதிட்டு இந்த பொது பலனை பூரா எழுதி விட்டுருவாங்க. இது வந்து லாஜிக் கிடையாது.
ம்.
அப்போ எல்லா நாளும் எல்லா மாதங்களும் ஆகுறவங்களுக்கு ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தால் தான் நடக்கும். ஒரு ஒரு பிள்ளை சரியான நாளில் வந்து ருதுவாக இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் குழந்தை இல்லை அப்படின்னா அந்த பிள்ளை ருதுவாக யூஸே இல்லை, இல்லைங்களா? அப்போ எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. இவங்க வந்து என்னென்னா மக்களுடைய தேவைக்கு தகுந்தார் போல ஜாதகம் இல்லாத வரவங்களுக்கு என்ன செய்யறது, ருதுவான தேதியை சொல்லுவாங்க.
ம்.
ருதுவானதும் இல்லாட்டினா பேரை நட்சத்திரத்தை சொல்லுவாங்க, நட்சத்திரமும் இல்லை அப்படின்னா பேரை சொல்லுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை சொல்லுவாங்களே தவிர, ஏன்னா அவங்க வாழ்க்கையில ஒரு முடிவெடுத்து செல்வதற்கு ஏதாவது ஒரு லூப் வேணும், அவங்களுக்கு லீடு வேணும்.
ம்.
அந்த லீடுக்காக ஜோசிக்காரங்க ரிஸ்க் எடுத்து ஏதாச்சும் ஒரு கணக்கு போட்டு சொல்றாங்களே தவிர இதை போட்டு ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் அதெல்லாம் நம்புறது இல்லைங்க.
தேவையில்ல. ம்.
ஃபர்ஸ்ட் அந்த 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 இந்த ஜென்ரேஷன் மாறிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகள் அதை நம்புறது இல்லை. ஆதி காலத்தில் அதை நம்பினாங்க. ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப முன்னால் ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஜாதகத்தில் இந்த பக்கமாக ஜாதகம் இருக்கும், ஒரு பத்து பக்கம் தள்ளி ருது ஜாதகம் இருக்கும்.
ம்.
இப்போ வரக்கூடிய ஜாதகங்கள்ல எந்த அந்த மாதிரி ருது ஜாதகங்கள் எழுதுறதே இல்லை. சும்மா ஜஸ்ட் ஜாதகம் பிறந்த தேதியை மட்டும் எழுதி கம்ப்யூட்டர் பிரிண்ட் போட்டு வச்சுக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர வேற எதுவும் எழுதுறது இல்லை. சமூகங்கள் மாறுது, தேவைகள் மாறுது. ஜோசியம் அப்படிங்கிறத நமது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான ஈவெண்ட் அப்படின்றத சேர்த்தாங்க. அப்போ பெண்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னா பிள்ளை போக்குறது, வயசுக்கு வர்றது, இது மட்டும் தான் இருந்ததெல்லாம் மாறி இப்போ பெண்கள் படிக்கிறது, பெண்கள் வந்து முன்னேறுறது, பெண்கள் வேலைக்கு போகிறது, பெண்கள் சக்ஸஸ் ஆகிறது, அதெல்லாம் சேர்ந்து வந்துட்டதுனப்ப இப்போ என்ன ஆச்சுன்னா அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு இந்த ருதுங்கிற சப்ஜெக்டை மறந்துட்டாங்க மக்கள் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம்.
அதை ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லைன்னு சொல்லுவேன்.
Okay sir. இப்ப வந்து நெறைய பேர் வந்து திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து, அ சில பேர் வந்து இப்படி ஒரு கருத்து வைக்கிறாங்க. என்னன்னா, அ பிறக்கும்பொழுது எழுதப்பட்ட ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும் சரி, இல்ல வந்து நீங்க ருதுவான ஜாதகத்துல தோஷம் இல்லன்னா, நீங்க அத எடுத்துக்கலாம்.
ம்.
எது கிளியரா இருக்கோ நீங்க அத எடுத்துக்கலாம். பிரச்சனையா இருக்கிறத நீங்க விட்டுறலாம் அப்படின்ற
இந்த பஸ்ஸில் போட்டிருப்பாங்க, டிக்கெட் இல்லாமல் பிடிச்சா ஐநூறுரூவா அபராதம், இல்லைன்னா அஞ்சு மடங்கு அதிகம், எது அதிகமாக இருக்கோ அதை வாங்கி, அந்த மாதிரிலாம் இங்கே கிடையாதுங்க.
ஐநூறு ரூபாய் ஃபைனு. ஆ.
இது எடுத்துக்கிறதுக்காக ஜோசியம் இல்லை, உங்கள் லைஃப் எப்படி நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜோசியம் இல்லைங்களா?
ம்.
இப்போ இப்போ எப்படியாச்சும் கட்டி கொடுக்கணுன்றவங்களுக்கு எதாச்சும் ஒன்று போட்டு கட்டி கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து என்னன்னா நம்மளது வாழ்க்கை எப்படி போக போகுதுன்றதை எப்படியாச்சும் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி தானே தவிர அது தோஷமா இருக்கு தோஷமா இல்லை நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
நம்ம லைஃபுக்கு இப்படி தான் போகுது. இன்னைக்கு ஒரு பொண்ணு காலைல ஜாதகம் பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணி பிரேக்கப், ரெண்டாவது பிரேக்கப், மூணாவது பிரேக்கப் போயாச்சு. இப்போ இந்த பிள்ளை என்ன கேட்குதுன்னா, என் வாழ்க்கை என்ன தான் செய்யுது, ஏதாவது ஜாதகம் மாற்றினா சரியாகுமா, பேர் மாற்றினா? அம்மா ஜாதகத்தில் இருக்கிறது தான் சொல்ல முடியும். உன் லைஃப் இதெல்லாம் கடந்து வரணும்னு இருக்குது. உன் தப்பும் கிடையாது, எவன் தப்பு, யார் செஞ்ச குத்தமும் கிடையாது, காலம் செய்த குற்றம் அப்படின்ற மாதிரி தான்.
கிடையாது. <laughs>
அப்போ இது வந்து காலம் தான், நீ பிறந்த நேரம் சரியில்லை, அதுக்கு நீ என்ன உன் மறுபடியும் பிறக்க முடியும், அதெல்லாம் போட்டு குழப்பாது. இது மூணாவது பிரேக்கப், நாலாவதுல பிரேக்கப் ஆகாது, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியாக வாழன்னு சொல்ல. அப்போ என்ன, ஜாதகத்தை மாற்றி கொடுப்பதாலோ இதை எடுத்துக்கலாமா அதை எடுத்துக்கலாமான்றதுனாலே முடிவுகள் இல்லை. நம்ம வாழ்க்கை தெரிஞ்சுக்கிறது தான் ஜோசியமே தவிர ஜாதகத்தை வச்சு நம்ம வாழ்க்கை டிசைன் ஆகுறது. ஸோ ரொம்ப போட்டு ஒரு விஷயத்தை குழப்பக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ நேற்றோ முந்தா நேற்றோ ஒருத்தவங்க வந்தாங்க, பையன் பையன் லவ் பண்ணுறாங்க சார், பொண்ணு உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் இருக்க தான் செய்யுது, அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
ம்.
எனக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா ஏதாச்சும் குழப்பி விட்டேன்னா அப்புறம் எந்த முடிவு எடுக்க முடியாது.
<laughs> ம்.
இது மாதிரி நீங்களே ஒரு முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா எந்த ஜோசியனையும் நம்பாதீங்க. உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் ரொம்ப லேக்காகி நிற்பீங்க இல்லைங்களா, அப்போ ஒரு ஜோசிக்காரனை ஃபோன் அடிச்சு, அதுவும் ரொம்ப அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க டப்புன்னு ஒரு தோசத்தை போட்டு ரெண்டு பரிகாரத்தை போட்டு உருட்டி எடுத்துருவாங்க. அதெல்லாம் பேசக்கூடாது. இந்த பொண்ணு இந்த பையன் மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகுமா மேட்ச் ஆகாதான்னு கேட்டுட்டு விட்டுறணும். அந்த ஆள் மேட்ச் ஆகாதுன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு ஒப்பீனியன் எடுத்துக்கணும், அவ்வளோதானே தவிர ரொம்ப போட்டு குழப்பக்கூடாது. ரொம்ப நெருங்கியாச்சு, விரும்பியாச்சு, ஃபிக்ஸ் ஆயிருச்சு. நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஜாதகம் பார்ப்பாங்க. போன வாரமாக என்னமோ ஒன்று ஒருத்தவங்க ஒரு பையன் ஜாதகத்தை கொடுத்தாங்க. இந்த பையன் யாருன்னு கேட்டேன்.
ம்.
பையன் மருமகன், கல்யாணம் ஆயிடுச்சா, பொண்ணு ஜாதகம்? இல்லைங்க சார், இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஃபிக்ஸ் பண்ண ஜாதகத்தை எதுக்கு பார்க்குறீங்க? இல்லை சார், மருமகன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலான்னு. கல்யாணத்துக்கு அப்புறம் பாருங்க இல்லைங்களா?
<laughs>
இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னால் பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாலே பார்த்துருக்கணும்.
ம்.
பொண்ணு பார்த்து ஃபிக்ஸ் ஆகி எல்லாம் கல்யாணத்தையெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ உட்காந்துட்டு மருமகன் ஜாதகத்தை பார்த்து நான் ஏதாச்சும் சொல்லி மனசு குழப்பிக்கும்.
ம்.
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஆறு மாதம் கழிச்சுட்டு எனக்கு மருமகன் ஜாதகம் பொண்ணு ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க பார்த்து சொல்கிறேன். இப்போ வேணாம், இப்போ கன்ஃபியூஸ் ஆயிரும். அப்போ ஜாதகம் என்பதும் ஜோதிடம் என்பதும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முடிவெடுத்து நகர்றதுக்கு தானே தவிர அந்த இடத்துல தேங்கி நிற்பது கிடையாது. அப்போ நகர்வதற்கு ஏதாச்சும் ஜோசிக்காரன் உதவுனானா உதவட்டும், இல்லைன்னா ஜோசிக்காரன் ஃப்ராடுன்னு சொல்லிட்டு நம்ம நம்ம நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? யதார்த்தமாக இருக்கணும் லைஃப். ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது, வாழ்க்கை எங்கேயுமே மிஸ்டேக் ஆகாது.
ம்.
நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே மிஸ்டேக் ஆகும், வாழ்க்கை எங்கேயுமே மிஸ்டேக் ஆகாது. நான் ஒருத்தருக்கு சொன்னேன், சார் உங்களுக்கு இந்த இடத்துல வேலைக்கு போ வேலை போகும்னு சொன்னேன். அவர் வந்து எப்படி சார் வேலை போகுச்சுன்னா கஷ்டம் சார், ரொம்ப கஷ்டம், என்ன நம்பி தான் குடும்பம் இருக்குது அப்படின்னா. கண்டிப்பாக வேலை போகும். அப்போ அடுத்து ஒரு வேலை கிடைக்கும், இன்னும் ஏழு மாதம் கழிச்சு கிடைக்கும், ஏழு மாதம் சும்மா தான் இருப்பீங்க. ஆனால் அந்த ஏழு மாதம் கிடச்சி கிடைக்கிற வேலை தான் உங்களுடைய ஒரிஜினாலிட்டி அங்கே தான் ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்கிறேன். உடனே அவருக்கு வேலை போகுது, உங்கள் வாய் சும்மாவே இருக்காதான்னு கேட்டார் என்கிட்ட.
<laughs> ஓகே.
ஓகேங்களா? ஏன்னா அவர் அதை நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வந்து மாதத்துக்கு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைக்குது அவருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அவரோட லைஃப் வந்து மாறுது. அப்போ இந்த வேலை போனால் தானே அது கிடைக்கும்.
ம்.
ஒரு பெட்டி கடை வச்சுக்கிறார் ரோட்டோரமாக, அந்த பெட்டி கடையை எவனாச்சும் ஒருத்தன் ஜேசிபி வச்சு தட்டி விட்டா தான் அவர் உள்ள கடை கட்டுவார்.
ம்.
இல்லைன்னா வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பெட்டிக்கடையில் நாலு சிகரெட் பாக்கெட் வித்துட்டு தான் ஓட்டுருவார் இல்லைங்களா? அவர் உடைக்கணும், உடைச்சு உள்ள தள்ளினா தான் அவர் இப்போ அங்கே வந்து சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிப்பார். அப்போ ஒரு பிரேக் அப்படிங்கிறது அது வந்து அப்போ நெகட்டிவாக தெரிஞ்சாலும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த பிரேக் இல்லாட்டினா உங்களோட வாழ்க்கையை மாறி இருக்காதுன்றதுனால எதையுமே நெகட்டிவாக எடுக்கக்கூடாது, எல்லாமே பெர்ஃபெக்டாக போகுதுன்றதை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு அந்த பெர்ஃபெக்ட்னஸ் புரியாதனால, ஏன்னா நம்மளுடைய பார்வைகள் குறுகியதாக இருக்குது. நம்ம ஹோல் லைஃப் பார்க்க முடிஞ்சுன்னு வச்சுங்களேன், நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சோம்?
ம்.
நான் அடிக்கடி சொல்லுவேன், சென்னைக்கு நான் வெறும் தொண்ணூத்தோரு ரூபாயோட தான் கிளம்பி வந்தேன் இல்லைங்களா? இந்த தொண்ணூத்தோரு ரூபா திருப்பி எனக்கு கிடைச்சா நான் ஊருக்கு போயிடுவேன்னு சொல்லுவேன். அப்போ நான் இங்கேருந்து பார்க்கணும். அப்போ நான் இங்கே வந்து உட்காந்து பார்த்துட்டு எனக்கு வந்து ஒம்பது கோடி ரூபா லாஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா வேலைக்கு ஆகாது. அப்போ தொண்ணூத்தோரு ரூபாலேருந்து ஒம்பது கோடி ரூபா கொண்டு வந்திருக்கிறோம், இன்னும் நிறைய இருக்குது, தொண்ணூறு கோடி ரூபா இருக்கலாம்.
ம்.
அதை இப்போ பிரட்டி தொள்ளாயிரம் கோடி ரூபா மாற்றம் தான் சொல்லணுமே தவிர நம்ம சின்ன சின்ன பிட்டு பிட்டாக பார்த்தோம்னா லைஃப் வந்து கஷ்டம். அப்போ ஹோல் லைஃப் பார்க்கும்போது இந்த ஜோசியம் என்பது என்ன செய்யணும்னா உங்களுக்கு முழு பார்வையை கொடுக்கும். பார்த்து நீங்கள் இப்படி வந்தீங்க, இப்படி போனீங்க, இன்னும் பெருசாவீங்க, அப்போ இந்த வயசு கம்பேர் பண்ணுறப்ப இங்கே மேலே போகுன்ற மாதிரி சொல்லாமே தவிர ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது, அதே மாதிரி நெகட்டிவ் ஆகிடுறதுனால இல்லை. நான் சொல்கிறது வேணால் நெகட்டிவாக இருக்கலாம், ஆனால் நெகட்டிவ்ங்கிறது ஒரு பாசிட்டிவ் நோக்கி நகருன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அருண் அஜித்னு பேர் வச்சா அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு காலில் ஆப்ரேஷன் ஆகும். ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் பத்து புள்ள அமையுது, அவங்களுக்கு ஒரு புள்ள கூட வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேஸ் பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப இது மீளாதுன்னு தெரியும். ஹீமோகுளோபின் டிசீஸ்ன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இது காரணம் முருகனுடைய பேர் வரும்போது செவ்வாய் உள்ள வந்துடும்.